ஹாய் மக்களே, வாங்க இன்றைக்கி நம்ம தேங்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கர் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். புதினா ரெண்டு பச்சை மிளகா போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். பால் எடுத்து ஊற்றி உப்பு போட்டிருக்கோம். காரத்துக்கு பச்சை மிளகாவே போதும் தேங்காய் சாதத்துக்கு. இந்த உலக்கில் ஒரு வீசமும் கொஞ்சமாக அரிசி போட்டிருக்கேன். ஒரு வீசத்துக்கு ரெண்டு உலக்கு தண்ணி வச்சு அந்த கொஞ்சோண்டு அரிசிக்கு இன்னொரு வீசம் வச்சுருக்கேன். மூணு வீசம் தண்ணி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் வச்சுக்குவீங்களோ அதே மாதிரி வைங்க. உப்பு போட்டு மூடி வச்சுக்கலாம். தேங்காய் சாதம் வெந்துருச்சு. எவ்வளோ பொலிவாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.